வணக்கம். பன்னிரெண்டு ராசிகள் சீரீஸில் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களை பற்றின குணாதிசயம், அவங்க வாழ்க்கை சம்பவங்கள், பாதை, பயணம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி இப்போது நம்ம ரிஷப ராசி அல்லது லக்னம் இருக்கக்கூடிய நபர்களை பற்றி பார்க்கலாம். இந்த குணாதிசயங்கள்ன்றது வந்து தொண்ணூறு சதவிகிதம் ஒத்து போகக்கூடியதாக அமையும். இந்த பத்து சதவிகிதம் அப்படின்றது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம், அந்த ராசி லக்னம் சொல்லக்கூடிய ரிஷப கட்டத்தோட வேறு ஏதாவது கிரகங்களில் வந்து தொடர்பு கொள்ளுதா, அதாவது உட்கார்ந்தோ பார்த்தோ வந்து தொடர்பு கொள்ளுதா அப்படின்றத பொறுத்தும், இந்த ராசி அதிபதி சுக்கிரனுடைய நிலைமையை பொறுத்தும் சில விஷயங்கள் வந்து மாறுபாடாக அமையலாம். இருந்தால் கூட நான் சொல்லக்கூடிய இந்த குணாதிசயங்கள் உள்ளூர வாவது அவங்களுக்குள்ளே இருக்கிறத நம்ம ஈஸியாக விட்னஸ் பண்ண முடியும், வெளிப்படையாக காட்டி காட்டி கூட. அதே போல் இந்த பதிவு முழுக்க ரொம்ப கேர்ஃபுல்லாக வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளே நூறு அர்த்தங்களை உள்ளடக்கி நான் பேசியிருக்கேன். ஸோ நீங்கள் முழுமையாக இந்த ரெக்கார்டிங்கை கேட்டு சரியாக புரிஞ்சுக்கிட்டு பயன்பெறணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். சரி, டிஸ்க்ளைமர் சொல்லியாச்சு. இப்போ ரிஷப ராசியை பற்றி டைரெக்டாக பார்த்தோம்னா, ஸ்திர ராசி அல்லது ஸ்திர வீடுன்னு சொல்லுவாங்க இந்த ரிஷபத்தை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நிலையான கொள்கைகளையும் பொறுமையான செயல்பாடுகளையும் உடையவர்கள். அப்படின்னா எப்படின்னா, எதையும் நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க ஒரு வேலையை செய்கிறதுக்கு நாலஞ்சு மணி நேரம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இவங்க அதே வேலையை செய்கிறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம் கூட எடுத்துப்பாங்க. பட் அந்த அஞ்சு மணி நேரத்தில் முடித்தவங்களை விட பெட்டராக செஞ்சு முடிப்பாங்க. இவங்களுக்கு பொறுமையாக செஞ்சாலும் திருத்தமாக செய்யணும் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கும். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க. நிறைய ரிஷப ராசி லக்னம் இருக்கக்கூடிய ஸ்கூல் கோயிங் பசங்களை பார்த்தீங்க அப்படின்னா, காலேஜ் கோயிங் பசங்களை பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மினிட் வரைக்கும் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. Two minutes ma'am, two minutes ma'am அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ கூட கடைசி கொஷினை அட்டன் பண்ணாமல் தான் வருவாங்க. அதுக்காக மார்க் கம்மியாக வாங்குவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பட் அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் உட்காந்து எழுதுவாங்க. திருத்தமாக எழுதணும், சரியாக எழுதணும், அட்டன் பண்ணுறதை உருப்படியாக அட்டன் பண்ணிட்டு வரணும் கொஷின்ஸுன்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்து இந்த ரிஷபம் பெண்கள் வந்து முடியை தூக்கி சொருவிட்டு மாப்பையும் விளக்கு மாற்றியும் கையில் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் டே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்படியே அந்த வீடே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். ரொம்ப க்ளீனாக வச்சது வச்சபடி ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக வந்து ரெடி பண்ணிடுவாங்க. இவங்களில் தான் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ஓசிடின்றது இருக்கும். இந்த அப்சசிவ் க்ளீனிங் டிஸார்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது டிஸார்டர்னு சொல்கிற அளவுக்கு இல்லைன்னா கூட இவங்க பிளேஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது அவங்க டைம் பீயிங்க்கு அந்த இடத்துல இருந்தால் கூட அந்த இடம் வந்து அவங்க இருக்கிற இடம் வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க. அல்லது க்ளீனாக இல்லாத இடத்துல அவங்களால இருக்க முடியாது.
ஸோ ரிஷபம் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய பிளேஸ் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணுன்றதுல குறியாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ரிஷபம்லாம் பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணும்பொழுது பப்ளிக் டாய்லெட்டே யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. எங்கே டர்ட்டியாக இருந்துருமோ அப்படின்ற பயத்துலேயே வந்து எயிட் டு டென் ஹவர்ஸ் கூட வந்து அப்படியே ட்ராவல் பண்ணுறவங்கள நான் பார்த்துருக்கேன். அடுத்து நிலையான கொள்கைகளை உடையவர் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு நியூ சுச்சுவேஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகவே மாட்டாங்க. ஒரு நியூ ஃபுட்டு ட்ரை பண்ணணுன்னா பண்ண மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ அவங்களுக்கு சீஸ் பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சீஸு எந்த ஃபுட்டில் இருந்தாலும் வந்து அவங்க அதை ட்ரையே பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை வந்து இல்லை இது சீஸ் இருக்க மாதிரியே தெரியல, ஒரு ஸ்மெல்லே அடிக்கலை, அதுக்கான அடையாளமே இல்லை இந்த ஃபுட்டில், நீ ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணி அது அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அகைன் அந்த ஒரு சீஸ் ஃபுட்டை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. சரி நமக்கு தான் இதில் சீஸ் செட் ஆகுதே, மற்ற இதுலேயும் சீஸ் செட் ஆகும் பிடிக்குன்ற மைண்ட் செட்டுக்கெலாம் வர மாட்டாங்க. வேற ஒரு ஃபுட்டாக இருந்ததுன்னா அகெயின் ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, அல்லது சில நேரங்களில் கன்வின்ஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்து ரிஷபம் வந்து ஒரு பெண் வீடு. இதனுடைய அதிபதி சுக்ரனும் வந்து ஒரு அழகான நளினமான பெண் கிரகம். ஸோ இந்த ரிஷப ராசியில் லக்னத்தில் பிறந்தவங்களே வந்து பெரும்பாலும் அழகானவங்களா அழகானவங்களாகவும் லட்சணமானவங்களாகவும் அடுத்தவரை கவரக்கூடிய ஒரு பியூட்டியோடவும் இருப்பாங்க. அழகுணர்ச்சி மிக்கவங்களாக இருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா எது அழகுன்றதை இவங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே போல் வீட்டில் இருக்கும்போது பீத்த மாதிரி உட்காந்துட்டு இருந்தால் கூட வெளியில் கிளம்பும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும் வெளில போகணும் அப்படின்னா அப்படி ஜம்முன்னு ரெடி ஆவாங்க. பளிச்சுன்னு சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே பார்க்கவே பிரைட்டாக வைப்ரண்ட்டாக ரெடி ஆகக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ட்ரெஸ்ஸுக்கு எந்த அக்கேஷன் செட் ஆகும், எந்த அக்கேஷனுக்கு எந்த ட்ரெஸ்ஸு செட் ஆகும், எந்த ஷர்ட்டுக்கு எந்த பேண்ட்டு போடலாம், எந்த கலரை மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம், எந்த அட்டையருக்கு எந்த ஜுவல்லரி செட் ஆகும் அப்படின்ற ஒரு பக்காவான சென்ஸ் இருக்கும் இவங்களுக்கு. இவங்க எங்கேயாவது கிளம்பி போகிறாங்க அப்படின்னாலே வந்து ஒரு நாலு பேர் நோட் பண்ணுவாங்க, ரெண்டு பேர் வந்து கேட்பாங்க, இது நீங்கள் எங்கே வாங்குனீங்க, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு இவங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கூட்டத்துக்குள்ளே போகிறாங்க அப்படின்னாலே இவங்க வந்து நல்லா யுனீக்காக தெரிவாங்க. சுக்ரனோட பலத்தை பொறுத்து இவங்க ஒரு தனித்துவமாக தெரியக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஈஸியாக ஒரு நபரினுடைய அல்லது ஒரு கூட்டத்தினுடைய அட்டென்ஷனை ஈர்க்கிற அளவுக்கு இவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸும் இருக்கும், பேச்சும் இருக்கும். இவங்களோட எந்த பொருளை எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு வாட்சாக இருக்கலாம், ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஜுவல்லரியாக இருக்கலாம், எது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் ஒரு கலெக்டபிள்ஸ் மாதிரி ரொம்ப பெக்யூலியரான பீசஸாக இருக்கும். அதையும் மற்றவங்க ரெக்கக்னைஸ் பண்ணி நல்லா இருக்குது எங்கே வாங்கினீங்கன்னெலாம் கேட்கும் பொழுது ரொம்ப புலங்காகிதம் அடைஞ்சிருவாங்க. அதாவது மெய்மறந்து பெருமையை வச்சுக்க மாட்டாங்க, தலைக்கு ஏற்றிக்க மாட்டாங்க, பட் ரொம்ப சந்தோஷமாக வந்து அதை எடுத்துப்பாங்க. அதனாலே இவங்க வந்து இந்த fashion designing, modelling, saree businesses, imitation jewellery business இந்த மாதிரியான துறைகளில் சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி கலைகள்லேயும் இந்த ஆக்டிங், மீடியா, ஃபோட்டோகிராஃபி, டிசைனிங்கு, இயல், இசை, நாடகம் சொல்லக்கூடிய இந்த கலை சம்மந்தமான விஷயங்கள்லேயும் ரொம்ப பேஷனேட்டாக இருப்பாங்க. அதை சூஸ் பண்ணி அதில் பெருசாகவும் வளரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு வீட்டை அலங்காரம் பண்ணுறதோ, கலைநயத்தோடு வச்சுக்கிறதோ, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயம் அழகாக இருக்குன்னு தெரியும், ஆனால் அது எப்படி அழகாக இருக்குன்றது புரியாது. எதை எங்கே வச்சா நல்லாயிருக்கும், எந்த ஃப்ளவர் வைஸை எந்த டேபிள் மேலே வைக்கணும், எந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை தள்ளி மாட்டணும், எதை சேர்த்து வச்சு மாட்டணும் அப்படின்றது மாதிரியான அந்த சென்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அபரிவிதமாக இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷபத்துக்கு அழகுபடுத்துதல் அப்படின்றது வந்து கைவந்த கலை. அப்போ அழகு சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் ரிஷபமானா இல்லை, அறிவும் அவங்க தான், விவேகமும் அவங்க தான். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு ஐந்து அப்படின்ற முக்கியமான ரெண்டு நல்ல ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் வந்து இந்த புத்தி சம்பந்தமான புத்திசாலித்தனத்தை தரக்கூடிய இந்த புதன் தான், நுண்ணறிவை தரக்கூடிய இந்த புதன். அவர் வந்து சுக்கிரனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வேறு அப்படின்றதுனால இவங்களுக்கு அறிவுக்கும் பஞ்சம் இருக்காது. புதனுடைய பலத்தை பொறுத்து தானாகவே பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொறுமையாக தான் கற்றுப்பாங்க, பட் கிளியராக கற்றுப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடியவங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எங்கே கிளாஸ் போனீங்கன்னு கேட்டால் நான் கிளாஸ் எல்லாம் போகல, டிவியை பார்த்து யூடியூப் பார்த்து தான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ப்ரொஃபஷ்னல் டான்சர்ஸ் மாதிரியே ஆடுவாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு நுண் வித்தைகளை கற்றுக்கக்கூடிய ஒரு நுணுக்கம் வந்து இருக்கும். அடுத்து புதன்னு சொல்லும் பொழுதே பேச்சு தான் இல்லையா? அப்போது இந்த ரிஷபராசி லக்னம் இருக்கக்கூடியவங்க வந்து பேச்சு சாமர்த்தியம் மிகுந்தவங்களாகவும் பேச்சு சாதுரியம் மிக்கவங்களாகவும் கூட இருப்பாங்க. ஏன்னா வாக்குக்குரிய புதனே இவங்களுக்கு வந்து வாக்குஸ்தானாதிபதியாகவும் வந்துடுறதுனால புதன் மட்டும் ரொம்ப நல்ல பொசிஷனிங்கில் இவங்களுக்கு ஜாதகத்தில் இருந்துட்டாங்கன்னா இவங்களை பேச்சால் யாருமே ஜெயிக்கவே முடியாது. அதாவது சொலல் வல்லன் சோர்வலன் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க பேசினா இவங்க தான் வின்னு அப்படின்றது மாதிரி. அதனால தான் இவங்க இந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்லலாம் நிறையா இருப்பாங்க. ஒரு பொருளை விற்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போனாங்கன்னா விற்றே தான் தீருவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த திறமையும் சாதுரியும் சாமர்த்தியமும் இருக்கும் பேச்சால். அடுத்து இவங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சமடைவார் அப்படின்றதுனால இவங்க செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். கொஞ்சம் வேலைனாலும் நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். திடீர் தனவரவுகள் நல்லாயிருக்கும். உறவுகள் ரீதியான இமோஷ்னலான விஷயங்களில் வந்து சில நிலைகளில் ஏமாற்றங்களை சந்தித்தா கூட பண ரீதியான லாபம், முன்னேற்றம், மேன்மை அப்படின்றது இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க்கிங் சொல்லும்பொழுது உடல் உழைப்பை சிந்தி அந்த மாதிரி சொல்ல வரல, ஒரு முனைப்போடு எடுத்துக்கிட்ட எந்த ஒரு வேலையும் எஃபர்ட் போட்டு நல்லா செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் முழுசாக ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுறதுக்கு விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. உடலை வருத்திக்காமல் மூளையை செலவிட்டு எப்படி நம்ம வந்து பணம் சேர்க்கலான்றதில் ரொம்ப அதிக கவனத்தோட ஒரு மேனேஜராக இல்லை ஒரு அப்பர் பொசிஷனில் இருந்து நம்ம எப்படி ஜீவனம் பண்ணலாம் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க. நல்ல உல்லாசமாக இருக்கணும், சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழையாக இருக்க விரும்ப மாட்டாங்க. அது எப்படிங்க ஏழையாக இருக்க யாருக்குமே தான் பிடிக்காது, ரிஷபத்துக்கு மட்டும்தான் பிடிக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்ட் தான். பட் ரிஷபம் வந்து போனால் போகுது அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதுதான் என் தலையெழுத்து அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பையோ இல்லை ஒரு புவர் லைஃப்பையோ வந்து வாழறதுக்கு விரும்ப மாட்டாங்க. எப்படியாவது முண்டியடித்து மேலே தான் வரணும், ஒரு சொகுசான லைஃப்பை வாழணும் அப்படின்றதுக்கான அந்த த்ரைவ் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி வாழ்க்கைனா வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி அழகை வந்து வெளிக்காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய காசு வச்சுருப்பாங்க, ஆனால் செலவு பண்ண மாட்டாங்க. எங்கே அவன் கண்ணு பட்டுருமோ, இவன் கண்ணு பட்டுருமோ, அவன் நான் நிறைய காசு வச்சுருக்கேன்னு நினச்சிப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சமாக இருக்கிறதா காட்டிக்குவாங்க, இல்லாத மாதிரி காட்டிப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஜுவல்லரியே வச்சுருக்கோம் அப்படின்னாலும் டக்குன்னு எல்லாத்தையெல்லாம் எடுத்து போட்டுற மாட்டாங்க, எங்கே வந்து யார் என்ன நினச்சிப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. பட் இந்த ரிஷபராசிக்காரவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் அம்மா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்லா போட்டு அனுபவிக்கணும், கட்டி கழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க வந்து நல்லா வந்து ஆடம்பரமாக யூஸ் பண்ணி லாவிஷாக ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அது மற்றவங்களுக்கு தாராளமாகவும் எக்ஸ்போஸ் பண்ணி வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பிராண்டடான, காஸ்ட்லியான, யுனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு சட்டை வச்சுருந்தா கூட நல்ல சட்டையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நல்ல ஹைஃபையான லைஃப் மேலே இவங்களுக்கு எப்போவுமே ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக ஒரு பங்களா ஹவுஸ் கட்டணும், ஒரு லக்ஸரி கார் வாங்கணும் அப்படின்றது மேலே ரொம்ப ஆசைப்படுவாங்க. பட் ஏதாவது ஒரு பேசிக் லெவல் வீடாவது வேணும், ஒரு பேசிக் லெவல் காராவது இருந்தால் தான் இவங்களால செட்டில் ஆக முடியும். இல்லைன்னா செட்டில் ஆனதாகவே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஒரு மீடியோக்கர் லைஃப்பை வந்து அவங்க வந்து ஒரு நல்ல லைஃப்னே கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வருமானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை வந்து சாத்தியமாகவும் ஆக்குவாங்க. அடுத்து இந்த ரிஷபத்தை வந்து நில ராசி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நிலம் அப்படின்றதுன்னு சொல்லும்பொழுது இது வந்து பண்படுத்தப்பட்ட அடுத்தவர்களுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு நல்ல நிலம். ஓகேவா? அப்போது நிலம்னாலே பொறுமை தான். இவங்க ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க. பட் ஒரு எல்லையை மீறிட்டோம் அப்படின்னா வந்து போயாயோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதாவது எதுக்குமே ஒரு லிமிட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லிமிட்டை வந்து இவங்க கிட்ட க்ராஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறோன்னா அவங்கள வந்து கம்பல் பண்ணுவோம். அது சின்ன விஷயமாகவும் இருக்கலாம், பெரிய விஷயமாகவும் இருக்கலாம். அவங்க மேலே திணிக்கணும், அவங்கள மேனிப்புலேட் பண்ணி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணோன்னா அந்த வகையிலலாம் அவங்க பொறுமையை டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தாங்க முடியாத பொறுமையை கொடுத்துருவாங்க. எந்த மாதிரி அப்படின்னா சண்டைலாம் போட மாட்டாங்க. அப்படியே அமைதியாகவே இருந்து உரிமையை காட்டாமல் கேட்காம அப்படியே நார்மலாக இருக்க மாதிரியே இருந்துக்கிட்டு மனசுக்குள்ளே உள்ளூர இருந்து தூக்கி போட்டு போயிடுவாங்க. திரும்ப ஒட்டவே மாட்டாங்க. புரோக்கன் மிரர்ஸ் மாதிரி ஒன்ஸ் அவங்க அந்த டிஸ்டன்சிங்கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, தள்ளி போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்ப அந்த பழைய இணக்கம்ன்றது அவங்கக்கிட்ட வரவே வராது. எப்படின்னா அந்த மனசு வெறுத்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மனசளவில் வெறுத்துருவாங்க, தள்ளி வச்சுருவாங்க.
அது வந்து உங்களுக்கு இந்த உறவுகளுக்குள்ளே காட்டிக்க மாட்டாங்க. இதே வெளியாட்களாக இருந்தாங்கன்னா பகிரங்கமாக வந்து ஃபோன் நம்பரை டெலிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லை வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான், இவங்களை அவாய்ட் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக அவங்க நம்பரை டெலிட் பண்ணுறதோ இல்லை பிடிக்கலைன்னா அவங்க நம்பரே பிளாக் பண்ணிடுறதோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடியவங்க இந்த ரிஷபராசியில் லக்னத்தில் இருக்கக்கூடியவங்க. அடுத்து இந்த ரிஷபராசி வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் ராசியாக வருகிறது. இரண்டாம் வீடு, தனம், குடும்பம், வாக்கு சொல்லக்கூடிய வீடாக வருகிறது. அப்படின்றதுனால இவங்களுக்கு குடும்பம் தான் எல்லாமே. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னோட குடும்பத்தை தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பம் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம், விட்டு தரவே மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு அந்த குடும்ப பொறுப்பை ஏற்கக்கூடிய அமைப்பு வந்து இயல்பிலேயே அமைஞ்சிரும். முக்கியமாக பிஃபோர் மேரேஜ். ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ்ன்றது வந்து எல்லாருமே ஒரு வாழ்க்கை துணை, குழந்தைங்கன்னு வரும்பொழுது அந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ளே போகிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். பட் ரிஷபம் பார்த்திங்கன்னா யங் ஏஜ்லேயே தனக்கே தெரியாமல் வந்து ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. முக்கியமாக இவங்களோட சகோதர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து இவங்க ராசியிலேயே உச்சம் பெறுவார். அப்படின்றதுனால இவங்களோட தம்பி தங்கைகளை, சிப்ளிங்ஸை வந்து பார்த்துக்கிறது மாதிரியான சப்போர்ட் பண்ணுற மாதிரியான நிர்பந்தத்துக்கு ஆளாகலாம். அதே மாதிரி இந்த ரிஷபத்தோட பேரண்ட்ஸ்குள்ளே, ரிஷப ராசி அல்லது லக்னம் இருக்கக்கூடியவங்களுடைய பேரண்ட்ஸ்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களோட தாய் ஸ்தானத்துக்குரியவர் சூரியன், தந்தை ஸ்தானத்துக்குரியவர் வந்து சனின்றதுனால இந்த சூரியனுக்கும் சனிக்கும் எப்பவுமே செட் ஆகாது. அது இவங்க ஜாதகத்தில் எந்த மாதிரியான பொசிஷனிங்கில் இருந்தாலும் அது ஒரு ஃபேவரபிளான பொசிஷனிங்னு சொல்ல முடியாதுன்றதுனால பெரும்பாலும் வந்து இவங்களோட அப்பா அம்மாக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, ஒரு பிரிவினைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால அதனாலையும் இவங்க வந்து அந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ளே தள்ளப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த சந்திரன் வந்து இவங்க ராசியில் உச்சமடையக்கூடியவர்ன்றதுனால இவங்களுக்கு கற்பனா சக்தி, க்ரியேட்டிவிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வீட்டையே அலங்காரம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இன்டீரியர் டிசைனர் இன்டீரியர் டிசைனர்ஸ் எல்லாம் தள்ளி நிற்கணும். இவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்களை வச்சு சின்ன சின்ன ஃப்ளவர் வேஸு, சின்ன சின்ன லைட்ஸு இதெல்லாம் வச்சு வந்து ரொம்ப அழகாக வந்து ரம்மியமாக வீட்டை அலங்காரம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஓவியம் வரைகிறது ரொம்ப பிடிக்கும். ஓவியம் நல்லா வரைவாங்க நிறைய ரிஷபராசிக்காரவங்க. பொதுவாக இந்த கலைகள்னாலே அவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அதே போல் ரொம்ப தாயன்பு மிக்கவங்களாக இருப்பாங்க. தாயோட முகம் கொஞ்சம் வாடினாலும் இவங்களால தாங்கிக்கவே முடியாது. ரிஷப லக்னம் அப்படி தான் இருப்பாங்க. அதை விட அதிகமாக இந்த ரிஷப ராசி இருக்கக்கூடியவங்க வந்து அம்மானாலே அப்படியே உருகி ஊற்றிடுவாங்க. எங்கள் அம்மா வந்து என் எங்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அவ்வளோ பெரிய பர்சனாலிட்டி எங்கள் அம்மா, அவ்வளோ சிறந்தவங்க, அந்த மாதிரி அம்மா புராணத்தை அடிக்கடி பாடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க அம்மா உண்மையாகவே பெஸ்ட்டான அம்மாவாக தான் இருப்பாங்க. இருந்தால் கூட இவங்க மனசுக்குள்ளே இன்னும் வந்து ஒரு நாலு மடங்கு அதிகமான மரியாதையும் அன்பையும் ஒரு உயிர் மூச்சாக நினைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அம்மானா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா என்ன சொன்னாலும் தட்டவே முடியாது இவங்களால. அவங்க பேச்சை மீறி நடக்கிறது இவங்க ஒரு குற்றமாகவே நினைப்பாங்க. அம்மா சொல்லிட்டாங்க அதை எப்படி மீறி நடக்கிறது அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஒருவேளை சின்ன சின்ன விஷயங்களில் மீறி நடந்தால் கூட இவங்களுக்குள்ள அந்த ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் வந்துடும். அம்மா சொன்னதை மீறி நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்றது மாதிரியான குற்ற உணர்வுக்கு வந்து இவங்க ஆட்படுவாங்க. அம்மா இவங்க மேலே பாசமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் ரெண்டாம் பட்ச கேள்வி. இவங்க அம்மா மேலே கண்டிப்பாக ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அம்மா மட்டும் கிடையாது, அம்மா ஃபிகரில் யாரை பார்த்தாலும், அது அத்தையாக இருக்கலாம், அண்ணியாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு வர மெய்டாக கூட இருக்கலாம், அவங்க வந்து ஒரு பரிவாக நடந்துக்கிறாங்க, ஒரு பாசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா, ஒரு அம்மா மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா இவங்க அவங்க மேலேயும் வந்து ரொம்ப பாசத்தோடையும் பற்றுதலோடையும் நடந்துப்பாங்க. இது ஃபார் ஷூர். பட் ஒரே விஷயம் என்னென்னா, உங்களோட ஜாதகத்தில் சந்திரனோட நிலையை பார்த்துக்கணும். சந்திரன் வந்து ராகு அல்லது சனி மாதிரியான கிரகங்களோட ரொம்ப க்ளோஸாக இணைஞ்சு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அம்மா மேலே வெறுப்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு அப்செட் ஆகிக்கிறது, அப்போ கூட முழுசாக வந்து விலகிட முடியாது. பட் ஏதாவது ஒரு அப்செட்டோ இல்லை வந்து ஏமா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரியான நினைப்புகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ரிஷபம் தன்னுடைய அம்மா உயிர் மூச்சாக நினச்சா கூட அவங்க அம்மா வந்து போதுமான அளவுக்கு பாசத்தை கொட்டி கொடுக்க முடியாத சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அது வந்து என்ன காரணத்துக்காக வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை ஹாஸ்டலில் இவங்களை சேர்த்து விட்டுறலாம், அப்போ அந்த டிஸ்டன்சிங் ஆகிடலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு விதத்தில் பிரிவினை ஆகிடலாம், அல்லது வந்து இப்போ ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இவங்க மேலே மட்டும் பாசம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மற்ற ரெண்டு குழந்தைங்க மேலே வந்து பாசத்தை அதிகமாக காட்டுவாங்க. அல்லது வந்து ஒர்க்கிங் மதர்ஸாக இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, இவங்க கூட இந்த ரிஷபம் குழந்தை கூட வந்து அதிக அளவு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கால சூழ்நிலையால் வந்து இவங்களுக்கு அந்த தாய் அன்பின் மேலே ஒரு ஏக்கம் வந்து வர சூழ்நிலைகளை பார்க்க முடியுது பரவலாக. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் பெண்மணி தான். அவங்க குழந்தை வந்து பொன் குழந்தை ரிஷபம். தன்னோட அக்கா பையனை வந்து தான் பையன் மாதிரி ட்ரீட் பண்ணி அவ்வளோ பாசமாக வளர்ப்பாங்க. அதாவது ரெண்டு என் அக்கா பையனும் நீயும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறதே வந்து கொஞ்சம் ப பாசத்தை வந்து பங்கு போட்டு கொடுக்கறது மாதிரி தான் அப்படின்னா கூட, இவங்க வந்து ஒரு படி மேலே என் பொண்ணை விட என் அக்கா பையன்தான் முக்கியம் அப்படின்றது மாதிரி பாசமாக இருப்பாங்க. அவனுக்கு அதிகமாக வந்து பார்த்துப்பாங்க. அதே சமயம் தான் பெற்ற குழந்தை மேலேயே வந்து கொஞ்சம் ரெண்டாம் பட்சமாக பார்க்குறது மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தாய் அன்புக்கு இயங்கக்கூடிய நிலைமையும் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த தாயை குறிக்கக்கூடிய காரக கிரகம் சந்திரன் வந்து இவங்க ராசியில் உச்சமடைகிறதுனால இவங்க ரொம்ப உணர்வு பூர்வமான அன்பை வெளிக்காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இந்த ரிஷப லக்னம் அல்லது ராசியை தாயாக கொண்ட குழந்தைங்க வந்து உண்மையாகவே கொடுத்து வச்சவங்க தான். இவங்க வந்து ஒரு அம்மாவாவோ அப்பாவாவோ ஆகும் பொழுது ரொம்ப சூப்பரான ஒரு அன்பை கொடுப்பாங்க. அப்படியே பாசத்தை கொட்டி வளர்க்குறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பாசத்தை டன் கணக்கில் கொட்டி வளர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஈஸியாக யார் கூடயும் எமோஷ்னலாக அட்டாச் ஆக மாட்டாங்க. பட் ஒன்ஸ் அட்டாச் ஆகிட்டாங்க அப்படின்னா வந்து ரொம்ப அப்படி உணர்வுபூர்வமாக நெருங்கிருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்படின்னா, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உண்மையாகவே நான் மிகைப்படுத்தி சொல்லலை. நீங்கள் ரிஷப ராசி அல்லது லக்னம் இருக்கிறவங்கள நோட் பண்ணி பாருங்கள். அவங்களோட க்ளோஸ் டு ஹார்ட் பீப்புளுக்கு ஏதாவது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் முதல்ல வந்து துடிப்பாங்க, வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு ரொம்ப ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்கக்கூடியவங்களாகவும் ரொம்ப இமோஷ்னலி அட்டாச் ஆகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சில நேரம் வந்து இமோஷ்னல் இடியட்ஸ்ன்னு கூட வந்து மற்றவங்க சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறது தான் பிடிக்கும். அந்த பாசத்தில் அப்படியே பிணைஞ்சு போயிருக்கிறது தான் பிடிக்கும். அதே போல் இப்போ ஒரு நியூ பிளேஸில் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு ஃபோர் டேஸ் இருக்காங்கன்னா எப்படா என் வீட்டுக்கு போகலாம், இது நம்ம இடம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருப்பாங்க. இதே ஒரு ஃபோர் மந்த்ஸ் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த பிரிஞ்சு வரும்போது கூட அந்த இடத்தோட கூட கொஞ்சம் ஒரு இமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வந்து இவங்க ஈஸியாக ஆகிடுவாங்க, ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. பட் அதுலேருந்து ஈஸியாக வெளில வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டில் அந்த இடத்த வந்து மிஸ் பண்ணுவாங்க ஃபார் சம் டைம். அதை அதை வந்து என்றைக்குமே மனசில் தேக்கி வச்சுருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, என் இடத்துல இருந்து பார்த்தா தான் உனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னு தெரியும், நான் என்ன கோ த்ரூ பண்ணுறேன்றது உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பட் இந்த ரிஷபம் வந்து உண்மையாகவே அடுத்தவங்களோட இடத்துல இருந்து பார்த்து அவங்களுக்கு என்ன சந்தோஷம் நல்லது அப்படின்றத யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஃபீல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது பலாப்பழம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் கூட, சுட சுட பேசுறது மாதிரி இருந்தால் கூட, இவங்க மனசுக்குள்ளே வந்து உண்மையாகவே ரொம்ப ஸ்வீட்டான பர்சனாக இருப்பாங்க. மென்மையான இதயம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன்னோட இதயத்துக்கு நெருக்கமான நபர்களாக இருந்தாலும் சரி, தன்னோட குடும்ப ஆட்களாக இருந்தாலும் சரி, தன்னோட காசில் எதாக இருந்தாலும் வாங்கி கொடுத்து அழகு பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் வந்து ஜஸ்ட் ஒரு கடமைக்காகலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை யோசித்து உட்காந்து மெனக்கெட்டு ரிசர்ச் பண்ணி அவங்க முகத்தில் சந்தோஷத்தை வர வரவழைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்காக பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னோட லவ்வர்ஸ்க்காகவும் லைஃப் பார்ட்னருக்காகவும் நிறைய வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க, கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க, சர்ப்ரைஸாக ஏதாவது பிளேசஸ்க்கு கூப்பிட்டு போவாங்க. அதே மாதிரி இவங்களுக்காக வந்து இவங்களோட இன்லாஸ் எல்லாம் பொறுத்துப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ரிஷப ராசி பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போகுது அப்படின்னா, தன்னோட கணவருக்காக அவங்களோட இன்லாஸ் எல்லாத்தையும் வந்து பொறுத்து போய்ப்பாங்க. இவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அங்கேயே வந்து லைஃப்பை ரன் பண்ணுவாங்க. எங்கே தன்னோட கணவரோட முகம் வாடிடுமோ அப்படின்றதுக்காகவே வந்து பொறுத்து போய்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க எந்த அளவுக்கு அந்த அன்பை கொட்டி கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களுக்கு திரும்ப இவங்க லைஃப் பார்ட்னர் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. பட் அந்த லைஃப் பார்ட்னர் திருப்பி பண்ணால் கூட இவங்களுக்கு போதுமான அளவாக ஃபீல் ஆகாது. ஏன்னா இவங்களே ஆல்ரெடி டன் கணக்கில் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதே அளவுக்கு திருப்பி வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க அவங்க வழியில் அவங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தெரியுதோ, எது சரின்னு படுதோ அப்படி அதை பண்ணுறாங்க அப்படின்னா அதை முழு மனசோடு ஏற்றுக்கிறது தான் புத்திசாலித்தனமே தவிர குறை கண்டுபிடிக்கக்கூடாது. நான் இவ்வளோ பண்ண பற்றியா, நீ எனக்கு இவ்வளோ தான் பண்ணியிருக்க, அந்த மாதிரி பேசுகிறது கூடாது. மேக்ஸிமம் வந்து குடும்ப ஆட்கள் கூட தான் வந்து ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்களே தவிர வெளி ஆட்கள் கிட்ட ஒரு சேஃபான டிஸ்டன்ஸு தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. எல்லாரையும் ஃப்ரெண்டாலாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிறது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒன்ஸ் இந்த ரிஷபம் வந்து ஒருத்தவங்களை ஃப்ரெண்டாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வச்சுப்பாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, கேஷுவலாக இவங்க கூட இருக்க முடியும். இவங்களுக்கு ஹெல்த் சம்மந்தமாக ஒரு அட்வைஸ் சொல்லணும் அப்படின்னா பேக் பெயின் வராமல் பார்த்துக்கணும். இந்த ஆர்த்ரைட்டிஸு, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வராமல் பார்த்துக்கணும். கால்சியம் எல்லாம் செக் பண்ணி அதை கரெக்டாக வச்சுக்கணும். வயிறு சம்மந்தமான உபாதைகள் வராமலும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். மற்றபடி இவங்களுக்கு வந்து தண்ணி நிறையா குடிப்பாங்க, பால் நிறைய குடிப்பாங்க, பிடிக்கும் இவங்களுக்கு. ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறமா கூட பால் குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஸ்வீட் நல்லா சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ ரிஷப ராசி அல்லது லக்னம் இருக்கக்கூடியவங்க உங்களோட மனைவியாவோ கணவனாவோ தாயாவோ தந்தையாவோ சிஸ்டராவோ பிரதராவோ லவ்வராவோ எந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் லைஃப்பில் கிடைச்சாலும் நீங்கள் உண்மையாகவே லக்கி தான். ஏன்னா அவ்வளோ கேர் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி அவ்வளோ பெஸ்ட்டாக இருப்பாங்க. இப்போ ஒரு பிரதர் வந்து ரிஷபமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் பெஸ்ட்டு பிரதராக இருப்பாங்க உங்களுக்கு. அப்படி ஒரு ராசி அது. அதே மாதிரி நீங்கள் ரிஷபமாக இருக்கீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்க வேண்டியது, எக்ஸ்பெக்டேஷனை அந்தளவுக்கு வச்சுக்கக்கூடாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். பட் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து தானாக சரியான நேரத்தில் நடந்தே தீரும். மொத்தத்தில் ரிஷபம் அப்படின்றது ரொம்ப ஒரு மேக்னிஃபிஷியண்ட்டான பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். மற்றவர்களை கவரும் அழகும் சாதுரிய பேச்சும் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க இதை இன்டென்ஷனலாக, அதாவது வேணும்னே பண்ணலனாலும் இவங்களோட இயல்பே இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரிஷபம் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் நிறைய விஷயங்களை நீங்கள் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய விதமாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது ரிஷபமாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ரிலேட்டபிளாகவும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் இந்த பதிவை கேட்குறதுக்கு. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரிலேட்டடான சந்தேகங்கள் இருக்குது, கருத்துக்கள் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்தலாம். And please don't forget to subscribe to my channel Astrology the Science of Light. Thank you so much for listening. நன்றி, வணக்கம்.